Welcome to T N P S C tutors. இந்த வீடியோவில் நம்ம பாலிட்டியில் ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாப்பிக்கான சட்ட திருத்தங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே சிம்பிளான டாபிக், ஆனால் கன்ஃபார்மாக ஒன் மார்க் எதிர்பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய அரசியலமைப்பு உருவானப்போ உருவாகிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் திருத்தங்களுக்கு மேலே செஞ்சுருக்காங்க. ஸோ இது ஒரு சட்டமாக வந்ததுக்கப்புறமா இதில் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஸோ அதை வந்து ஒவ்வொரு சட்ட திருத்தத்தின் மூலியமாக இதை வந்து சரி பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் ஓவராலாக நூற்றி ஆறு சட்ட திருத்தங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து நூற்றி ஆறையுமே நம்ம வந்து படிக்க தேவையில்ல, இம்பார்ட்டண்டானதை மட்டும் பார்த்து வச்சுக்கிட்டா போதும். ஸோ வீடியோவை கடைசி வரை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ எல்லா டாப்பிக்குமே நம்ம கட்டாயமாக அதோடைய விதி படித்தே ஆகணும். ஸோ அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எங்கே இருக்குது அப்படின்னா விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டில் பகுதி இருபதில் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒன்று, விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ நம்மளுடைய அரசியலமைப்பில் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நாட்டிலேருந்து பெறப்பட்டதான். அதே மாதிரி இந்த சட்ட திருத்தம் வந்து தென்னாப்பிரிக்கா மாதிரியாக வச்சு உருவாக்கப்பட்டதாக இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள். நம்மளுடைய சட்ட திருத்தம் அப்படின்றது பிரிட்டனை விட ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும். ஆனால் நம்மளை விட அமெரிக்காவுடைய சட்ட திருத்தம் திருத்துறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்மளோடது போத் உறுதியானதும் கிடையாது, அதே சமயத்தில் வளைந்து கொடுக்கக்கூடியதும் கிடையாது. ரெண்டுக்கும் நடுவில் உள்ளதான் நம்மளுடைய சட்ட திருத்தம். ஸோ அடுத்ததாக எந்த ஒரு டாபிக் பார்த்தாலும் கட்டாயமாக அது சம்மந்தமான வழக்குகளை படித்து வைக்கிறது அவசியம். ஸோ இதில் முக்கியமான ஒரு ஐந்து வழக்குகளை பார்க்கலாம். சங்கரி பிரசாத் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு வந்து அடிப்படை உரிமைகளையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடிப்படை உரிமைகளையும் நம்ம திருத்திக்கலாம் அப்படின்றது தான் இதோடைய மீனிங். ஸோ அடுத்ததாக கோலக்நாத் வழக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகளை சுருக்கவோ அல்லது நீக்கவோ பாராளுமன்றத்துக்கு எந்த அனுமதியும் கிடையாது. அதாவது அடிப்படை உரிமையில் இவங்க கை வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு சொல்லுது. அடுத்ததாக கேசவானந்த பாரதி வழக்கு. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான வழக்கு தான். ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இதுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க. ஸோ கோலக்நாத் வழக்கை வந்து மாற்றி அமைக்கிறாங்க. அதாவது அரசமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை பற்றி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், மிக மிக முக்கியமான ஒரு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது என்ன சொல்லுது அப்படின்னா ஸோ பாராளுமன்றத்துடைய திருத்தும் அதிகாரத்தை வந்து நீதிமன்றங்கள் வந்து கேள்வி எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக மினர்வா மில் வழக்கு. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீதித்துறை மறு ஆய்வு வந்து அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கில் வந்து விளக்கம் அளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐந்து வழக்குகளுமே மிக மிக முக்கியமான ஒரு வழக்காக கருதப்படுது.
ஸோ அடுத்ததாக சட்ட திருத்தங்கள் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத்தம் நூற்றி ஆறு சட்ட திருத்தங்கள் இருக்குது. அதில் இம்பார்ட்டண்டானது மட்டும் பார்த்து வச்சுட்டாலே போதும். ஸோ இதில் டூ டைப்ஸாக கொஷின் கேட்குறாங்க. ஒன்று வந்து சட்ட திருத்தத்தை கொடுத்துட்டு இது எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லாட்டி அந்த அமெண்ட்மெண்ட்டை கேட்டு இது வந்து எத்தனாவது சட்ட திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது ரெண்டில் எப்படி கேட்டாலும் நமக்கு வந்து ஆன்சர் பண்ண தெரியணும். ஸோ ஒன்றாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஸோ அன்றைய பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களால் இது கொண்டு வரப்பட்டது. ஸோ இது வந்து நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது. அதில் ரொம்ப முக்கியமானது ஒன்பதாவது அட்டவணையை இதில் புதுசாக ஆட் பண்ணாங்க. ரெண்டாவது நீதி புனராய்வுக்கு விலக்கு சட்டங்கள் வந்து இதில் அளிக்கப்பட்டது. ஸோ இது மட்டும் கிடையாது, ஜமீன்தாரி ஒழிப்பு முறை. இரண்டாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாராளுமன்றத்தில் மாநிலங்களின் பிரதிநிதித்துவம், அதாவது அரசியலமைப்பு எண்பத்தி ஒன்றில் ஒன்றில் பிஏ வந்து திருத்துறாங்க. ஸோ இதன்படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு அதிக மக்கள் தொகை வரம்பு இருக்கதை நீக்குறாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே முக்கியமான ஒரு திருத்தச் சட்டம், ஏழாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்டது. ரொம்பவே ஒரு முக்கியமான சட்டமான மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்படுது. இந்த சட்டத்தின்படி ஓவரால் இந்தியாவையே மொழி வாரியாக கலாச்சார வாரியாக தனித்தனியாக பிரிக்கிறாங்க. ஸோ இதன்படி பதினாலு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆந்திர பிரதேசம், பஞ்சாப், பம்பாய் இந்த மூன்று மாநில மாநிலங்களுக்கும் சிறப்பு விதிகளும் உருவாக்கப்படுது. அட் ப்ரெசண்ட்டாக இந்தியாவில் மொத்தம் இருபத்தெட்டு ஸ்டேட்ஸ் அண்டு எட்டு யூனியன் டெரிட்டரிஸ் வந்து இருக்குது. ஒன்பதாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலே இந்தியா பாகிஸ்தானை வந்து பிரித்து ரெண்டுக்கும் இடையில உள்ள ராட்கிளிஃப் கோடு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய எல்லை பகுதியை பிரிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பெருபாரி அப்படின்ற ஒரு பகுதி வந்து மேற்கு வங்காளத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய எல்லை பிரச்சனை வந்து தொடங்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அன்றைய இந்திய பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் பாகிஸ்தான் பிரதமரான பெரோஷ்கான் நூனு அவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. அதுதான் வந்து நேரு நண்பகல் ஒப்பந்தம். ஸோ இந்த ஒப்பந்தம் வந்து சட்டப்படியாக கொண்டு வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். ஸோ பெருபாரி பகுதி வந்து பாகிஸ்தானுக்கே பிரித்து கொடுக்கப்படுது. பத்தாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்தியாவோட தாத்ரா மற்றும் நகர் ஹவோலி அப்படின்ற யூனியன் பிரதேசத்தை இணைக்கிறாங்க. இது இந்தியாவுடைய ஏழாவது யூனியன் பிரதேசமாக இணையுது. ஸோ இதன்படி அட்டவணை ஒன்றை வந்து மாற்றி அமைக்கிறாங்க.
பன்னெண்டாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ இதன்படி இந்திய ஒன்றியத்தோட கோவா, டயூ டாமன் ஆகிய யூனியன் பிரதேசங்களை இந்தியாவுடைய எட்டாவது யூனியன் பிரதேசமாக இணைச்சிக்கிறாங்க. ஸோ இதை வந்து இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் போர்ச்சுகல்கிட்டேருந்து கைப்பற்றுறாங்க. பதிமூணாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ நாகாலாந்துக்கு மாநில அந்தஸ்து வழங்குறாங்க. ஸோ அசாம் மாநிலத்திலேருந்து பிரிஞ்சு போய் நாகாலாந்து வந்து புது புதிய ஒரு மாநிலமாக உருவாகுது. ஸோ இதற்கான சிறப்பு விதிகளும் போடப்படுது. பதினாலாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்திய ஒன்றியத்தோட புதுச்சேரியை இணைக்கிறாங்க. ஸோ புதுச்சேரி வந்து பிரெஞ்சிடமிருந்து மீட்டு வந்து இந்தியா வந்து இணைச்சிக்கிறாங்க. ஸோ இதுக்கான சிறப்பு விதிகளும் உருவாக்கப்படுது. பதினைந்தாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய ஓய்வு பெறும் வயதை வந்து அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்த்துறாங்க. இருபத்தி ஓராவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஸோ எட்டாவது அட்டவணையில் சிந்தி அப்படின்ற ஒரு புதிய மொழியை வந்து சேர்க்கிறாங்க. இருபத்தி நாலாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஸோ இந்த சட்ட திருத்தம் என்ன பண்ணாங்கன்னா, அடிப்படை உரிமைகளை நாடாளுமன்றத்துக்கு திருத்துறதுக்கு அதிகாரம் இருக்குது, ஆனால் அதற்கு வந்து குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் வந்து கட்டாயமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்தாங்க. ஸோ அடுத்ததாக இருபத்தி ஐந்தாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா, உறுப்பு முப்பத்தி ஆறு பியும் சியும், அதாவது அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் வந்து சட்ட உறுப்பு பதினாலு பத்தொம்போது இது வந்து அடிப்படை உரிமை. ஸோ இதுக்கு வந்து முரணாக இருக்குது, அது முரணாக இருந்தாலும் அந்த சட்ட விதிகள் வந்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. அடுத்ததாக இருபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தான். ஸோ இது என்னென்னா, சுதேச அரசுகளுடைய முன்னாள் ஆட்சியாளர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறமும் அவங்களுக்கான சிறப்பு அவங்களுக்கான சலுகைகள்லாம் செஞ்சுட்டு தான் வந்தாங்க. ஸோ இதை வந்து அகற்றிட்டாங்க. இதுக்குரிய விதி வந்து முந்நூற்றி பதினாலு. ஸோ விதி முந்நூற்றி பதினாலை வந்து நீக்கம் செஞ்சுட்டாங்க. ஸோ அடுத்ததாக இருபத்தி ஏழாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, வடகிழக்கு மாநிலங்களின் மறுகட்டமைப்பு. ஸோ இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்றது ஏழு சகோதரிகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், மணிப்பூர், மேகாலயா, சிக்கிம், திரிபுரா. ஸோ மொத்தம் எட்டு ஸ்டேட்ஸ் இருக்கும். ஸோ இவங்க தான் ஏழு சகோதரிகள்னு அழைக்கப்படுறாங்க. ஸோ இதில் வந்து அஸ்ஸாம் கொஞ்சம் வந்து ஒரு முன்னேறிய மாநிலமாக கருதப்படுது. ஸோ அடுத்ததாக இதில் வந்து மொ ஓவரால் பாப்புலேஷனில் மூணு புள்ளி எட்டு சதவீத மக்கள் வந்து இங்கே வசிக்கிறாங்க. ஓகே, அடுத்ததாக முப்பத்தி ஓராவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, மக்களவையுடைய எண்ணிக்கையை வந்து ஐநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சாக உயர்த்துறாங்க.
முப்பத்தி ஐந்தாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஸோ சிக்கிம்க்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுக்குறாங்க. ஸோ இணை மாநில அந்தஸ்து தான். அடுத்ததாக இதை வந்து பத்தாவது அட்டவணையிலையும் சேர்த்துக்கிறாங்க. ஸோ அடுத்த வருஷமே முப்பத்தி ஆறாவது திருத்தச் சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் சிக்கிமை வந்து ஒரு முழுமையான மாநிலமாகவே அறிவிச்சிடுறாங்க. ஸோ இதை பத்தாவது அட்டவணையில் சேர்த்து அந்த இணை மாநில அந்தஸ்தை வந்து நீக்கம் பண்ணுறாங்க. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஸோ இந்த சட்ட திருத்தத்தில் ஸ்கிப் பண்ணவே முடியாத ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் இது. ஸோ இதில் எதை படிக்கலைனாலும் இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை கட்டாயமாக படிச்சிருக்கணும். ஓகே, நாற்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதை அழைக்கிறாங்க. ஸோ அவ்வளோ திருத்தங்கள் இதில் பண்ணாங்க. இது வந்து இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தப்போ ஸ்வரன் சிங் கமிட்டி அவர்களுடைய பரிந்துரையினால் இந்த சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரப்பட்டது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து முகவுரையை வந்து ஸோ முகவுரை நம்மளுடைய அரசியலமைப்பு முகவுரை வந்து ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கு. அது இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் தான். ஸோ அதன்படி சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற ஒரு மூணு வார்த்தையை முகவுரையில் சேர்க்கிறாங்க. அடுத்ததான் அடிப்படை கடமைகள். ஸோ அடிப்படை உரிமைகள் நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்குது. பட் உரிமை மட்டும் இருந்தால் போதுமா? ஒரு சிட்டிசன் வந்து என்னென்ன பண்ண பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு பேசிக்காகவே ஒரு சில கடமைகள் இருக்கணும். ஸோ அதை வந்து சட்டப்பூர்வமாகவே கொண்டு வராங்க. அதுதான் அடிப்படை கடமைகள். ஸோ பகுதி நாலில் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பகுதியவே உருவாக்குறாங்க. ஸோ அடுத்ததாக பொது ஊழியர்களுக்கான நிர்வாக தீர்ப்பாயங்கள் உருவாக்குறாங்க. ஸோ அடுத்ததாக ஐந்து முக்கியமான துறைகளை வந்து பொது பட்டியலுக்கு மாற்றம் செய்கிறாங்க. ஸோ மொத்தமாகவே மூணு பட்டியல் இருக்குது, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு சொல்லிட்டு. ஸோ இதில் என்னென்னதெல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா முக்கியமான விஷயம் கல்வி. ஸோ கல்வி, காடுகள், எடை மற்றும் அளவுகள், பறவை மற்றும் விலங்குகள், நீதி நிர்வாகம், இதுவும் முக்கியமான ஒன்று. ஸோ இது எல்லாமே பொது பட்டியலுக்கு சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக உயர்நீதிமன்றத்துடைய நீதி புனராய்வு அதிகாரத்தை குறைக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக அடிப்படை உரிமையை விட அரசு கொள்கையின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுது. ஸோ ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று முரணானது தான் எப்போவுமே. ஸோ அதனால் இதில் இந்த சட்ட திருத்தத்தில் அரசு கொள்கை வழிகாட்டி நெறிமுறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அடிப்படை உரிமைகள் அப்படின்றது பகுதி மூணில் விதி பதிமூணுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் வைக்கப்பட்டிருக்கு. இதே வந்து டிபிஎஸ்பி வந்து பகுதி நாலில் விதி முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் வைக்கப்பட்டிருக்கு.
ஸோ அடுத்ததாக மக்களவை மற்றும் மாநில சட்டசபைகளில் பதவி காலங்கள் வந்து ஆறு வருடங்களாக அதிகரிக்கிறாங்க நெருக்கடி நிலைகளில். ஸோ அடுத்ததாக குழந்தைகள், இளைஞர்கள் இவங்க அதாவது சுரண்டல்கள்லேருந்து குழந்தைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி விதி உருவாக்குறாங்க. ஸோ இது எல்லாமே நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துடைய முக்கியமான சட்ட திருத்தங்கள். ஸோ இது எல்லாமே கன்ஃபார்மாக நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நாற்பத்தி மூணாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஸோ உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்துடைய நீதி புனராய்வு அதிகாரத்தை அதிகரிக்கிறாங்க. அடுத்ததாக நாற்பத்தி நாலாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ இதுவுமே ஒரு முக்கியமான திருத்தச் சட்டம் தான். ஏன்னா அடிப்படை உரிமையில் இருந்த சொத்துரிமையை நீக்கி ஒரு சாதாரண உரிமையாக வைக்கிறாங்க. ஸோ இதனுடைய ச ஸோ சொத்துரிமை அப்படின்றது அடிப்படை உரிமையில் சரத்து பத்தொம்போதில் ஒன்றில் எஃப்ல இருந்துச்சு. ஸோ இந்த நாற்பத்தி நாலாவது திருத்தச் சட்டத்தின் மூலயமா இந்த அடிப்படை உரிமையில் அந்த சொத்துரிமையை எடுத்துகிட்டு அதை ஒரு சாதாரண உரிமையாக மாற்றிருக்காங்க. ஸோ இது இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா சரத்து முந்நூறில் ஏழில் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்ததாக எழுத்து வடிவிலான அமைச்சரவை முடிவன்றி குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை பிறப்பிக்கக்கூடாது. ஸோ நெருக்கடி நிலை போடுறதுக்கு முன்னாடி அமைச்சரவையோட முடிவு ரொம்பவே அவசியமானது அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவுடைய நெருக்கடி நிலை வந்து மூணு ஸ்டேஜாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ தேசிய நெருக்கடி நிலைக்கு வந்து விதி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டும், மாநில நெருக்கடி நிலைக்கு விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறும், நிதி நெருக்கடி நிலைக்கு விதி முந்நூற்றி அறுபதும் போடப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவில் இதுவரை நிதி நெருக்கடி நிலை வந்து அமல்படுத்தினதே கிடையாது. ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஸோ கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து அதனுடைய விதிகள் எல்லாமே அரசியலமைப்பில் இணைக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக ஐம்பத்தி மூணாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஸோ இருபத்தி மூணாவது மாநிலமாக மிசோரம் வந்து இணைக்கப்படுது. அடுத்ததாக ஐம்பத்தி ஐந்தாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இருபத்தி நாலாவது மாநிலமாக அருணாச்சல பிரதேசம் இணைக்கப்படுது. அறுபத்தி ஓராவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஸோ இதுவுமே ஒரு முக்கியமான திருத்தச் சட்டம் தான். ஏன்னா வாக்களிக்கும் வயதை வந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக அறுபத்தி ஒன்பதாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ டெல்லியை வந்து நம்மளுடைய தேசிய தலைநகராக அறிவிக்கிறாங்க. ஸோ அதே போல் எழுபது இடங்கள் கொண்ட சட்டசபையும் உருவாக்குறாங்க. எழுபதாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டெல்லி, பாண்டிச்சேரி. ஸோ இவங்களுடைய சட்டசபை உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கேற்கிறதுக்கு உரிமை வழங்குறாங்க. அடுத்ததான் எழுபத்தி ஓராவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நேபாளி, கொங்கணி, மணிப்பூரி போன்ற மூன்று மொழிகளை வந்து எட்டாவது அட்டவணையில் புதியதாக சேர்க்கிறாங்க. எழுபத்தி மூணாவது திருத்தச் சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். ஸோ பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு வந்து ஒரு அரசமைப்பு தகுதியை தராங்க.
ஸோ இந்த பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றது நாட்டிலேயே முதல் முறையாக நேரு அவர்களால் ராஜஸ்தானில் இருக்க நாகர் அப்படின்ற பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேயே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது எப்போ சட்டமாக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலு. ஸோ இந்த ஏப்ரல் இருபத்தி நாலு தான் பஞ்சாயத்து தினமாக கொண்டாடுறாங்க. ஸோ அன்றைய பிரதமரான நரசிம்மராவ் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது வந்து பகுதி ஒன்பதில் அட்டவணை பதினொன்றில் வச்சுருக்காங்க. ஸோ இதற்கான ஆர்டிக்கல் பார்த்துக்கிட்டாக்க இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும். ஸோ அடுத்ததாக எழுபத்தி நாலாவது திருத்தச் சட்டமும் பஞ்சாயத்து ராஜோட தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இது வந்து நகர்ப்புற உள்ளாட்சியோடையது, அது கிராமப்புற உள்ளாட்சியோடையது. ஸோ நகர்ப்புற உள்ளாட்சிக்கு அரசமைப்பு தகுதி வழங்குறாங்க. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா பகுதி ஒன்பதில் அட்டவணை பன்னெண்டில் ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு பியிலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரை இருக்குது. ஸோ அடுத்ததான் எழுபத்தி ஆறாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான சட்டம் இது. ஏன்னா இது நம்மளுடைய தமிழ்நாட்டுக்காக திருத்தப்பட்ட ஒரு சட்ட திருத்தம். ஸோ இந்தியாவில் இன்றளவும் கூட எந்த ஒரு ஸ்டேட்டும் செய்யாத அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வலியுறுத்துனாங்க. ஸோ அது சட்டமாக கொண்டு வரப்பட்டது. ஸோ இதை நம்ம பாதுகாக்கிற வகையில் இதை வந்து ஒன்பதாவது அட்டவணையிலையும் சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ அடுத்ததாக எண்பத்தி நாலாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரம். ஸோ மூன்று புதிய மாநிலங்களை உருவாக்குற சட்டம், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட். அடுத்ததாக எண்பத்தி ஆறாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான சட்ட திருத்தம். ஸோ இந்த எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, இந்த இயர் ரொம்ப முக்கியம். ஸோ இது என்னென்னா ஆரம்ப கல்வியை வந்து அடிப்படை உரிமை மற்றும் அடிப்படை கடமையில் சேர்க்கப்பட்டது. ஸோ விதி இருபத்தி ஒன்று ஏ அடிப்படை உரிமை, இது என்ன சொல்லுது அப்படின்னா ஆறு முதல் பதினான்கு வயது வரையுள்ள குழந்தைகள் அனைவருக்குமே கட்டாயமாக கல்வி வழங்கணும். ஸோ இது ஒவ்வொரு குழந்தையுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கட்டாய இலவச கல்வி வழங்கணும். ஸோ அடுத்ததாக விதி ஐம்பத்தி ஒன்று ஏ என்ன சொல்லுதுன்னா அதே ஆறு முதல் பதினாலு வயது உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வழங்குறது ஒவ்வொரு பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய முக்கியமான கடமை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஸோ அடுத்ததாக தொண்ணூற்றி ஓராவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மொத்த அமைச்சரவையோட எண்ணிக்கை வந்து மக்களவையோடைய மொத்த வலிமையில் பதினைந்து சதவீதத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து எழுபத்தி அஞ்சில் ஒன்று ஏ. அதே மாதிரி அமைச்சர்களுடைய எண்ணிக்கை வந்து மொத்த உறுப்பினர்களில் பதினைந்து சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் பன்னெண்டு சதவீதத்துக்கு குறைவாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க.
ஸோ அடுத்ததான் தொண்ணூற்றி ரெண்டாவது திருத்த சட்டம். ஸோ நம்மளோட எட்டாவது அட்டவணையில் நாலு மொழிகளை புதுசாக சேர்க்குறாங்க. ஸோ அது என்னென்னா போடோ, டோக்ரி, மைத்திலி, சந்தாலி. ஸோ இந்த நாலு மொழிகளையும் புதுசாக எட்டாவது எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்படுது. தொண்ணூற்றி மூணாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸோ இது வந்து right to education act R T E. இது வந்து அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்களில் ஸோ எல்லா குழந்தைகளுக்கும் தடையின்றி இடஒதுக்கீடு செய்கிறதுக்காண்டி கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அடுத்ததாக தொண்ணூற்றி ஆறாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஸோ ஒரிஷா அப்படின்ற பெயரை வந்து ஒடியா அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்கிறாங்க. அடுத்ததாக தொண்ணூற்றி ஏழாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஸோ கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்குறதுக்கு அரசமைப்பு அதிகாரம் வழங்குறாங்க. ஸோ இது வந்து பகுதி ஒன்பதில் பியில் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ தொண்ணூற்றி ஒன்பதாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ கொலிஜியம் முறையை ஒழிச்சிட்டு நீதிபதி நியமன ஆணையத்தை உருவாக்குறாங்க. ஸோ அப்போல்லாம் நீதிபதிகளை நியமிக்கிறதா இருந்தால் ஸோ அவங்களுக்குள்ளே ஒரு கொலிஜியம் குரூப் இருப்பாங்க. ஸோ அவங்க மட்டும்தான் அவங்கள வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இந்த முறையை நீக்கிட்டு அதுக்குன்னே ஒரு தனி ஆணையத்தை உருவாக்குறாங்க. ஸோ அடுத்ததாக நூறாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ இந்தியா வங்காளதேச எல்லை ஒப்பந்தம். ஸோ இதை திருத்துறது தான் இந்த நூறாவது திருத்தச் சட்டம். அடுத்ததாக நூற்றி ஒன்றாவது திருத்தச் சட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சட்ட திருத்தம். ஜிஎஸ்டி அப்படின்னு அழைக்கப்படுற சரக்கு மற்றும் சேவை வரியை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டி வந்து முதல் முறையாக அறிமுகப்படுத்துகிற நாடு வந்து ஃப்ரான்ஸ் தான். ஸோ இது வந்து ஒரு மறைமுக வரி. ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒன்பதில் வந்து பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வழங்கப்படுது. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றில் வந்து நடைமுறைக்கும் கொண்டு வரப்படுது. ஸோ இது வந்து ஆர்டிக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டில் ஏழை வந்து கவர் ஆகும். ஸோ இதனுடைய தலைவராக வந்து நிதியமைச்சர் தான் இருப்பாங்க. ஸோ முதல் தலைவர் வந்து அருண் ஜேட்லி அவர்கள், தற்போதைய தலைவர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஸோ இது வந்து டூ டைப்ஸாக கால்குலேட் பண்ணுவாங்க, சிஜிஎஸ்டி, அடுத்ததான் எஸ்ஜிஎஸ்டி. மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி, மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ அடுத்து இதை வந்து ஒரு ஃபோர் டைப்ஸாக கால்குலேட் பண்ணுவாங்க. Five percentage, twelve percentage, eighteen percentage, twenty eight percentage. So G S T வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்ட திருத்தம். ஸோ இதோடைய இயரு, இதில் வர டேட்டு எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஆர்டிக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு ஏவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த பர்சன்டேஜ் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது கூட எக்ஸாமில் அடிக்கடி கேட்குறாங்க.
ஓகே, அடுத்ததாக நூற்றி ரெண்டாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ பின்தங்கிய வகுப்புகளுக்கான தேசிய ஆணையம். ஸோ தேசிய ஆணையம் ஆல்ரெடி அமைச்சாச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு அரசமைப்பு தகுதியை வந்து வழங்குறாங்க. அடுத்ததாக நூற்றி மூணாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சட்ட திருத்தம் தான். ஸோ பொது வகுப்பினருக்கு பொருளாதார ரீதியிலான பலவீனமான பிரிவினருக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு. ஸோ இது வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப்ளிகபிள் ஆகாது, பொது வகுப்பினருக்கு மட்டும்தான். ரெண்டாவது இந்த சட்ட திருத்தம் வந்து தமிழ்நாட்டுக்கு அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா தமிழ்நாடு ஆல்ரெடி அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து இன் மற்ற ஸ்டேட்ஸுக்கு தான் அப்ளி அப்ளிகபிள் ஆகும். ஸோ இது என்னென்னா பொது வகுப்பினருக்கு பொருளாதார ரீதியிலான பலவீனமான பிரிவினருக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு. நூற்றி மூணாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. நூற்றி நாலாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ மத்திய மாநில சட்டசபையில் வந்து எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடை வந்து எழுபதுலேருந்து எண்பது ஆண்டாக நீட்டிப்பு செய்கிறாங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வரப்பட்டப்ப அம்பேத்கர் அவர்கள் வந்து வெறும் பத்து ஆண்டுகள் தான் கேட்டார். ஸோ அப்படி அந்த பத்து ஆண்டுகளுக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு வந்து சமநிலை அடைஞ்சிருச்சுன்னா இதை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொ- நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தான் இதை கொண்டு வந்திருப்பார். ஸோ இப்போ கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னமுமேவும் அந்த ஏற்றத்தாழ்வுகளை நம்மளால் சரி செய்ய முடியலை. ஓகே, அடுத்ததாக ஆங்கிலோ இந்திய இடஒதுக்கீடு நீக்கம் செஞ்சுட்டாங்க. ஸோ இந்த ஆங்கிலோ இந்தியன் யார் அப்படின்னா பெற்றோர்களில் ஒருத்தர் வந்து ஆங்கிலேயராகவும் ஒருத்தர் வந்து இந்தியராகவும் இருக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிறந்த குழந்தைகள் தான் ஆங்கிலோ இந்தியன்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இவங்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்றது லோக்சபாவில் ஸோ மத்திய அமைச்சரவையில் இரண்டு இடங்களும் மாநிலத்துடைய சட்டசபையில் வந்து ஒரு இடங்களும் வழங்கப்படுது. ஸோ இதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்று லோக்சபாவுக்கு, முந்நூற்றி முப்பத்தி மூணு வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு. ஸோ இது ரெண்டையுமே இப்போ வந்து நூற்றி நாலாவது சட்டத்திருத்தத்தில் நீக்கம் செஞ்சுட்டாங்க. ஏன்னா இப்போ ஆங்கிலோ இந்தியர்களுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாகிக்கிட்டே வருது. ஸோ அதனால் வந்து இந்த அவங்களுடைய சீட்ஸை வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்ததாக நூற்றி ஐந்தாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, பின்தங்கிய வகுப்புகளுக்கான பட்டியலை தயாரிக்கும் பொறுப்பு வந்து மாநில அரசாங்கத்திடமே ஒப்படைக்கப்பட்டது. ஸோ இது ஆல்ரெடி மாநில அரசாங்கம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து இது இந்த பொறுப்பை வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் ஒரு மாநிலத்தில் எந்தெந்த வகுப்பினர் பின்தங்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்காணிக்கிற உரிமை வந்து அந்த மாநில அரசுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த அதிகாரத்தை வந்து மறுபடியும் மாநில அரசாங்கத்திடமே ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நூற்றி ஐந்தாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ அடுத்ததாக கடைசியாக செஞ்ச சட்ட திருத்தம் நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ஸோ லோக்சபா, ராஜ்யசபா, டெல்லி சட்டமன்றம், ஸோ இது எல்லாத்துலேயுமே பெண்களுக்கு வந்து மூணில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்ற ஒரு சட்ட திருத்தம் தான் கடைசியாக கொண்டு வந்த சட்ட திருத்தம். ஸோ ஓவராலாக இது வந்து முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடை வாங்கி தருது. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். ஸோ இந்த முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்றது அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஓவராலாக ஒன்றுலேருந்து நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தங்களில் முக்கியமான சட்ட திருத்தங்கள் மட்டும் பார்த்துருக்கோம். ஸோ இந்த சட்ட திருத்தங்களை மட்டுமே நீங்கள் பார்த்தா போதும். அதுலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.